ஸோ வணக்கம், நான் உங்கள் டிரைவர் சூர்யா. ஸோ வந்து இன்றைக்கி எங்கே இருக்கோன்னா திற்பரப்பு ஃபால்ஸில் சேர்ந்து சின்ன பசங்களாம் வந்துருக்கோம், போட்டிங் போகணும் அப்படின்ட்டாங்க. சரி பக்கத்தில் உள்ளதை செக் பண்ணி பார்த்தோம். ஸோ அதில் நாங்களும் குழந்தைகளாகவே மாறிட்டோம் எல்லாருமே சேர்ந்து. ஸோ அதனால் நாங்களும் சேர்ந்து போவோம் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கிளம்பியாச்சு. கிளம்பி ஒன்று ஒன்றா சுற்றி பார்த்துட்டு
நாங்க ஃபர்ஸ்ட் அங்க போய் வந்தோம். நீங்க செடியாண்டியே முட்டிக்கிட்டு இருந்தீங்க, நாங்க அது வரைக்கும் இங்க வந்துட்டோம்.
ஸோ நாங்களுமே சேர்ந்து குழந்தைகளோட குழந்தைகளாக சேர்ந்து நாங்களும் என்ஜாய் பண்ணோம். ஏன்னா இது ஒரு வாய்ப்பு. ஏன்னா இனிமேல் வந்து அடுத்த வருஷம் தான் என்ன சபரிமலை ட்ரிப்பு நம்ம மாதம் மாதம் போக போகிறோம். அதனால் சரி நம்ம டிரைவர் அடிக்கடி வந்துட்டு போவோம். ஸோ இவங்கெல்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை தானே, அதனால் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போவோம் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் சுற்றினோம். சுற்றிட்டு ஒவ்வொரு இடங்களாக கூட்டி போயிட்டு எங்களை ஒரு டிரைவர், அந்த போட்டோட டிரைவர் கொண்டு மரத்துக்கு கீழே கொண்டு போனார். சரி அப்படியே குளித்து என்ஜாய் பண்ணியாச்சு. அப்படியே கிளம்புவோம்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். குளிச்சதுக்கு அதுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் ஒவ்வொரு ஹோட்டலாக பார்த்தோம். அந்த லாரிக்காரர் வழியும் விடலை. ஸோ அதனால் ஒரு ஹோட்டலில் வந்து கௌரி சங்கரில் சாப்பிட்டுட்டு எல்லாமே மீல்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுவும் போய் யூட்டன் பண்ணிட்டு வந்தோம். இந்த ஹோட்டலை பார்த்துட்டு இது நல்லா இருக்காது அப்படின்னு திரும்பி போனோம். மறுபடியும் போயிட்டு சரி வேறு வழி இல்லை, எங்கிட்ட ஹோட்டல் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி வந்துட்டோம். வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு மறுபடியும் நம்மளுடைய பயணம் இலக்கை நோக்கி கிளம்பியாச்சு. என்ன ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு நாளைக்கு 2 கோயில் 3 கோவில். ஸோ இந்த மாதிரி தான் அவங்களோட பொழுது போயிடுச்சு. எல்லாமே வந்து விடிய காலைல 3 மணிக்கு தான் கோயிலை பார்க்குற மாதிரியான ஒரு ஷெட்யூலில் தான் போய்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நல்லா போன இடங்கள் ஃபுல்லாகவே ஃபால்ஸு, குளிக்கிற இடம். ஸோ இது இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறது நம்மளும் சேர்ந்து என்ஜாய் பண்ணோம். ஸோ நான் சேர்ந்து என்ஜாய் பண்ணேன்னா அதுக்கு காரணம் கஸ்டமர் தான். ஸோ அதனால் ரொம்ப ஃபன்னாகவும் போச்சு. மெயின் ரோடு ஏறுற வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஸோ மெயின் பைபாஸ் ஏறினோடனே, நம்ம திருநெல்வேலி பைபாஸ் ஏறினோடனே ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. அடிச்சு தட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டு வந்தேன் வண்டியை.
வந்தாச்சு. வண்டியை என்ன பண்ணலாம்? ஸோ ஒரு வழியாக நாங்களும் கன்னியாகுமரிக்கு உள்ளே வந்தாச்சு. ஸோ வந்துட்டு சைட் சீன் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பிட்டோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் அப்படியே குற்றாலம் போகணும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே சீக்கிரம் சீக்கிரம் பார்த்துட்டு கொஞ்சம் பர்ச்சேசிங் ஒர்க் இருந்துச்சு. பர்ச்சேஸ் பண்ணுறது அந்த மூமெண்ட்ஸ்லாம் ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். ஒரு ஹிந்திக்கார்ட்ட போயிட்டு 300 ரூபா பேக்கு 150 ரூபாய் கேட்டால் கொடுப்பாரா? ஸோ அந்த மாதிரி தான். அப்படி பேசி பேரம் பேசி வாங்கின அந்த மூமெண்ட்ஸ்லாம் பின்னாடி வரும். நாங்கள் அப்படியே ஒரு இடமா பார்த்து சுற்றி பார்த்துட்டு உள்ளே போகிறதுக்கு கரெக்டாக வரைக்கும் வர கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இது வந்து புதுசாக கட்டுற மணி மண்டபம். அதனால் நாங்கள் போகிற டைமில் வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது ஈவினிங் டைம் இருக்கும் கொஞ்சம். அப்போ வந்து மழை, நம்ம தமிழ்நாட்டில் வந்து புயல் தாக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த தருண நேரங்கள்னால வெயில் அவ்வளோவா இல்லை, ஹீட்டு தெரியல. அதனால் நம்மளும் திருவள்ளுவர் ஒரு வணக்கத்தை போட்டு ஸோ அப்படியே ஒன்று ஒன்றா சுற்றி பார்த்தா சாரல் ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் எங்கிட்டாவது கிளம்பி போய் உட்காரணுமே அப்படிங்கிறதுக்காக சரி முழுசாக நனைஞ்சிட்டேன், நீ என்னென்ன போகிறோம் வண்டியில் போய் ஃபேனை போட்டு உட்கார தானே போகிறோம், நனைஞ்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி நனைஞ்சிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு, ஏன்னா நடக்கிறதுக்கே பாதி மேல் வலிச்சிருது, கை கால்லாம் வலிக்குது, அந்த மாதிரி ஆயிடுது. அது நாங்கள் நடக்கிறது திரும்ப உள்ளே ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் எடுக்கிறாங்க செட்டியோட. பெரிய பெரிய இது இருக்கிற பைத்தியம் பூரா இங்கே தான் இருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அன்றைக்கி நாங்கள் பார்த்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரக்கில் இருக்கும் போல். பண்ணா 12 மணிக்கு மேலே தானே போனோம். அதனால் தண்ணியை போட்டு மேற்கொண்டு தண்ணியில் வந்து கிடப்போம்னு சொல்லி தண்ணியில் கிடந்துக்கிட்டு இந்த சேட்டை பண்ணுது. இதெல்லாம் போலீஸ்காரவை பார்த்து என்ன நினைப்பாங்க, நம்மளை என்னென்ன வாடு சித்திரவதை பண்ணுறாங்க, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோம், இவன் தண்ணிக்குள்ளே இப்படி சித்திரவதை பண்ணுறாங்களே அப்படின்னு.
50 ரூபா கொடு, 50 ரூபா கொடு जी, 50 சேத்து கொடு, சேத்து கொடு, சேத்து கொடு.
சாமி வெய் சாமி.
इसीलिए तो नहीं निकालते।
லாஸ்ட் அது பார்.
இல்லை இல்லை சாமி, तुम लोगों से किच किच नहीं करने सकेगा।
என்ன சாமி, ஒரு 100 ரூபாய் விட்டு விட்டு ஏய், எது போடாது, எதுயா எதுயா?
अब तुम लोगों से नहीं बोल नहीं போ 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 சாமி போ.
நீ எடு, நீ அதை எடு. எப்ப மாத்தி கூட என்ன எத்தனை கூட சரி, நான் தர கொடு.
சேல் இல்லை, சேல் இல்லை சாமி, அது சேல் இல்லை.
எடா, நீ அந்த பேக்கா தரேன்.
இல்ல.
சரி, கொடு, 1000 ரூபா கொடு, 500 ரூபா கொடு. சரி, நீ எடு. நீ 1000 ரூபா கொடுத்து 400 தரணும். நீ கொடு.